சோதியிம வேதண்ட கன்னிகையர் தந்த அபிநய துல்லிய சோம வதன துங்கத்ரி சூலதரி கங்காளி சிவகாம சுந்தரி பயந்த நிறைசேர் ஆதிநடு மூதண்ட அண்ட பகிர் அண்டங்கள் யாவும் கொடும் சிறகினால் அணை உந்தனது பேடை அண்டங்கள் என்னவே அணைக்கும் கலாப மயிலாம். நீதிமறை ஓதண்ட முப்பத்து முக்கோடி நித்தரும் பரவுகிரியாம் நீலகிரி வேலவன் நிராலம்பன் நிர்பயன் நிர்வியாகுலன் சங்குவாள் மாதிகிரி கோதண்ட தண்டன் தரித்த புயன் மாதவன் முராரி திருமால் மதுகைட வாரி திருமருகன் முருகன் குமரன் வரமுதவு வாகை மயிலே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீலகிரி அப்படின்றது வந்து திருத்தணி மலையை குறிக்கிறது. சரிங்களா? திருத்தணி மலையில யார் உட்கார்ந்திருக்கா? நம்ம முருகன் உட்கார்ந்திருக்காரு. சரிங்களா? முருகனை பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டோம். அவர் என்ன மாலை போட்டிருப்பாரு, எப்படி இருப்பாரு, எவ்வளவு அழகா இருப்பாரு, இது எல்லாமே நம்ம வந்து அதாவது காமா உட்காந்துருக்காரு திருத்தணிகை மலையில அப்படின்னா நீலகிரினா திருத்தணிகை மலை. சரிங்களா? ஸோ அந்த மலையில சாமி உட்கார்ந்துருக்கார். அவர் யாரு அப்படின்னு சொல்லி இப்ப பெருமாளை பத்தி பேசுறாங்க. பெருமாள் யார்? திருமால், நாராயணர் எல்லாம் ஒண்ணுதான் இல்லைங்களா? அந்த திருமால் வந்து என்ன பண்ணுவாராம், அவர் கையில வச்சிருக்க சங்கு இருக்குங்களா, அது பேர் பாஞ்சஜன்யம். இப்ப கிருஷ்ணர் வந்து மகாபாரதத்துல போர் நடக்குது, அப்ப ஃபர்ஸ்ட் ஊதுவார். அந்த பாஞ்சஜன்யத்தை ஊதுன உடனே என்ன ஆகும், அந்த படையில அந்த எதிர்படை இருக்காங்க இல்லைங்களா, துரியோதனரோட படை, அதுல இருந்து ஒரு முக்கால்வாசி பேர் அவுட் ஆயிடுவாங்க. அந்த சங்கு ஊதுறதுக்கே அவ்வளோ பவரான சங்கு வந்து பாஞ்சஜன்ய சங்கு. அந்த சங்கை கும்பிட்டாலே நம்மளுக்கு எதிரி பயம் நீங்கிடும், எதிரிகள் அழிஞ்சிருவாங்க. நம்மளுக்கு நேரா நம்மளுக்கு எதிராக எதிர்த்தவனே அழிஞ்சிருவான். நினைச்சாலே போதும், அந்த சங்குக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதுக்கு ஒரு காயத்ரி ஸ்லோகம் கூட இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்க பாஞ்சஜன்யம் என்ற சங்கை வச்சிருக்காரு. நாந்தகம் என்ற வாள், அதாவது கையில வச்சிருக்க நாந்தகம், அந்த வாள் என்னன்னா நம்மளுடைய எல்லா தீவினைகளையும் அழிக்கக்கூடிய வாள். அது நம்மளுடைய கெட்ட குணங்களை அழிக்கக்கூடிய வாள் அந்த சக்திக்கு இருக்கு. அடுத்து சுதர்சனம். சுதர்சனம்னா என்ன? சக்கராயுதம். அந்த சக்கராயுதம் வந்து நம்மளை என்னைக்கும் பாதுகாத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அந்த சக்கராயுதத்தை, அதாவது சுதர்சனை பத்தி சுதர்சன தாழ்வார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் கும்பிட்டா அந்த பேய் பிசாசு பில்லி சூனம் எல்லாம் தூக்கி எறியப்படும் அப்படின்னு கூட ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து சார்ங்கம் என்ற வில்லு சாமி வச்சிருக்கார். சார்ங்கம்ன்ற வில்லு. அவர் அந்த வில்லை விட்டார்னா அந்த வில்லை வந்து விடமாட்டார் சாமி. விட்டா வந்து புதிய யுகம் தொடக்கமாக போகுது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அது வந்து இருக்கிற எல்லா பழசையும் அந்த யுகத்தையே அழிச்சிட்டு அடுத்த நியூவா இப்ப சொல்றாங்க இல்லைங்களா, 4 யுகம் இருந்துச்சு, இப்ப வந்து நாம இருக்கிறது வந்து நாம் இருக்கிற யுகத்துல இருந்து அடுத்த யுகம் சத்திய யுகம். இப்ப நம்மளுடைய யுகத்துல இருந்து அடுத்து சத்திய யுகம் போனோம்னா சாமி வந்து சில இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்தும் போது இந்த வில்லை யூஸ் பண்றார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து கௌமோதகி அப்படின்ற தண்டத்தையும் சாமி வச்சிருக்காரு. தண்டம் யாருன்னா இப்ப நம்மெல்லாம் இருக்கோம். இப்ப சாமியோட நாராயணரோட நிறைய பக்தர்கள் இருக்காங்க. யாராவது ஏதாவது தப்பு பண்ணா சாமி அதை யூஸ் பண்ணி திருத்துறதுக்காக, நம்மளை திருத்துறதுக்காகத்தான் அதை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இத்தகைய இவ்வளோ பவர், ஒரு சங்க ஊதுனா பாதி பேர் அவுட் ஆயிடுறாங்க ஒரு வார்ல அப்படின்னா, அப்பேற்பட்ட ஒரு சங்கே, அவர் கையில இருக்க ஒரு சங்கை இவ்வளோ பவர்னா, அப்ப அந்த நாராயணரோட மனைவி வந்து திருமகள் மகாலட்சுமி தாயார். இவங்க ரெண்டு பேரோடைய மருமகன் யாருன்னா நம்மளுடைய குமரக்கடவுள், நம்மளுடைய கந்தவேல் முருகன் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட அப்ப நீங்க முருகனுடைய நம் அருள் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து நேரா போய் முருகனை பாத்திர முடியாது. அவருடைய மயில் கிட்ட நம்ம வேண்டணும். நீங்க மயில் எடுத்தவனே சிஎம் பார்க்க முடியுமானா முடியாது. முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும், பிஎம் கிட்ட போய், அடுத்து சிஎம்மோட அந்த அசிஸ்டன்ட் கிட்ட போய் பேசணும். அப்புறம் ஒரு நாள் சொல்லும் போது தான் நமக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எடுத்தவனே முருகனை நேராக பார்க்குற அளவுக்கு நாம் இன்னும் வளரலை, நம்மளுடைய குணமும் அவ்வளோ வளரலை. அதனால அந்த மயிலை நம்ம கும்பிட்டுட்டு வந்தாலே சுவாமி நம்மளை பார்ப்பார், சுவாமி நம்ம சொல்றதை கேட்பார், நம்ம வேண்டுதல் நிறைவேற வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி இங்க ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொல்றாங்க.
ॐ मणिपद्मे।
அது மட்டும் இல்லாம அடுத்தது அம்மன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சொல்றாங்க. அம்மன் வந்து என்ன தூய்மையான அலங்காரத்துல இருப்பாங்க. அப்படின்னா என்னன்னா அவங்க வந்து மலை மகள், அதாவது பார்வதி தேவி வந்து பாத்தீங்கன்னா மலை அரசருடைய மகள் அந்த அம்மா. அவங்க அவ்வளோ அழகா இருப்பாங்களாம், அழகா ட்ரெஸ் பண்றது, ரொம்ப தூய்மையான உள்ளம் கொண்டவங்க. அவங்களுடைய சூலம் வந்து மூ இலைகளால ஆனது. அந்த மூ இலை அப்படின்றது வந்து நம்மளுடைய ஞானத்தை குறிக்கும். பிரெயின் வந்து அப்படி அந்த முருகருடைய வேல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரெயின் வந்து மூடி இருக்க நிலையை காட்டும். இந்த திரிசூலம்ன்றது விரிஞ்ச நிலையை காட்டுறதுக்காக தான் மூவிலையில அந்த மாதிரி திரிசூலம் வச்சிருக்காங்க. கழுத்துல வந்து எலும்பு கூட்டெல்லாம் இதுவா, அதாவது மாலையா போட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட சிவகாம சுந்தரி. சிவகாம சுந்தரினா நடராஜரோட ஒய்ஃப், சரிங்களா? நடராஜருடைய ஒய்ஃப் தான் நம்ம சிவகாம சுந்தரின்னு சொல்றோம். அப்பேற்பட்ட பராக்கிரமுடைய சக்தி தேவியின் மகன் தான் நம்மளுடைய முருகன். அப்படி இருக்க நம்மளுடைய முருகன் கிட்ட நாம போய் வேண்டணும் அப்படின்னா அந்த மயில் வந்து நம்மளை எப்படி பாதுகாக்கும் அப்படின்னா அதோட முட்டைகள் வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த ஒரு மயில் வந்து பாத்தீங்கன்னா அதோட முட்டைகளை, அதாவது பெண் மயில் முட்டை போடுவாங்க, ஆண் மயில் அதை பத்திரமா பாத்துக்கிறது தான் அவங்களுடைய பொறுப்பு, ஆண் மயிலோட பொறுப்பு. அதை எப்படி அணைச்சு பத்திரமா பாத்துக்குதோ அதே மாதிரி முருக பக்தர்களை இந்த மயில் விருத்தம் படிக்க படிக்க அந்த மயில் வந்து அணைத்து பாதுகாத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. ரெண்டாவது வந்து இந்த மயிலை நீங்க கும்பிட்டீங்கனாலே நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி வேல் கும்பிட்டீங்கன்னா முருகருடைய அருளும் அப்புறம் அம்மனுடைய அருளும் ஒன்று சேர கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மயிலை கும்பிட்டீங்கன்னா மகாலட்சுமி தாயார், நாராயணர், முருகன், அம்பிகையோட அருள் மொத்தமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக தான் இங்க இப்படி போட்டிருக்காங்க. மிக்க நன்றி.